நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் கால் பண்ணிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து செக்ஷுவல் சம்பந்தமா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எங்க போய் கேட்க சார்? அது ரொம்ப கூச்சமான விஷயம் சார், அதனால ரொம்ப கூச்சம்.
கொஞ்சமா சொல்றீங்க. கொஞ்சமா சொல்றீங்க.
சார், உங்களுக்கு ஏதாவது செக்ஷுவல் சம்பந்தமான
அணுவா சகானா மாதிரி அணு ஆயிட்டாங்க பொழுது ரொம்ப கூச்சப்படுறீங்க.
உங்களுக்கு ஏதாவது செக்ஷுவல் சம்பந்தமா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஒண்ணு ஒண்ணு பண்ணாதீங்க, ஃபோன் எடுங்க, டயல் பண்ணுங்க.
ம்.
நம்மளோட நம்பர் வந்து உங்க எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். இருந்தாலும் நாங்க ஒரு வாட்டி ரிமைண்டர் பண்றோம். Seven two double zero eight seven two double zero six ஏழு இரண்டு ஜீரோ ஜீரோ எட்டு ஏழு இரண்டு ஜீரோ ஜீரோ ஆறு.
பொறுமையா சொல்லுங்க, புரிஞ்சு எழுதிக்கிட்டாங்க.
இதுக்கு மேல என்னால பொறுமையா சொல்ல முடியாது. ஏழு இரண்டு ஜீரோ ஜீரோ ஒன்பது ஏழு இரண்டு ஜீரோ ஜீரோ ஆறு. நம்ம நிகழ்ச்சியில ஒரு கால்.
ஹலோ வணக்கம்.
ஹலோ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம், வணக்கம். எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்க இங்க இருந்து தான் மேடம், சென்னையில இருந்து.
ஓகே. சென்னையிலருந்து. Okay sir. உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? ஆ சரி சொல்லுங்க சார். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன கேள்வி கேட்க போறீங்க? உங்களோட டவுட் கேட்கலாம்.
என்னோட டவுட்டுங்களா?
ஆமா.
டவுட்டு என்னன்னா இதான் மேடம், அதாவது வந்து கல்யாண கல்யாணம் ஆயிடுச்சுன்னா
எது? கல்யாணம்?
முன்னாடி விந்தணு வந்து வராம இருக்கிறதுக்கு என்ன பண்றது?
எனக்கு புரியல சார். கொஞ்சம் தெளிவா பேசுறீங்களா? எனக்கு புரியல நீங்க பேசுறது.
அதாவது வந்து கல்யாணம் ஆயிட்டா விந்தணு வந்து லேட்டா வர்றதுக்கு என்ன பண்றது?
ஓ! கல்யாணம் ஆயிட்டாக்கா விந்து லேட்டா வர்றதுக்கு என்ன பண்றேன்னு கேக்குறீங்களா?
ஆமா.
அதுக்கு வந்து இருக்கு சார். அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது.
முதல்ல கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? ஆவலையா சார் உங்களுக்கு?
ஆக போகுது.
ஆக போதுங்களா?
பொண்ணெல்லாம் பார்த்துட்டாங்க.
சூப்பர் சார். பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு.
ஆமா ஆமா.
கங்கிராச்சுலேஷன். ஓகே. இப்போ உங்களோட டவுட்ட வந்து நீங்க சார்கிட்ட கேளுங்க. அவர் வந்து உங்களுக்கு கிளியரா வந்து தெளிவா சொல்லுவாரு. ஓகேங்களா?
சரிங்க மேடம்.
ஆ ஓகே. ம் சார்.
ஹலோ,
ஹலோ.
உங்க வயசு என்ன தம்பி?
இருபத்தி ஆறு சார்.
சரி, அடுத்த வருஷம் கல்யாணமா இந்த வருஷம் கல்யாணமா?
இந்த வருஷம் தீபாவளி கலைஞ்சு.
தீபாவளி கழிஞ்சு எல்லாம் பறியெல்லாம் முடிஞ்சு நிச்சயம்லாம் பண்ணியாச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ உங்களுக்கு என்ன பயம்?
அதான் ஒரு பதற்றம்.
பதற்றம், பயம் எல்லாம் ஒண்ணுதான். என்ன
அவருக்கு சீக்கிரமா வரக்கூடாது, லேட்டா வருதுன்னு கேக்குறாங்க.
முன்னாடியே முன்னாடியே வந்துடும்.
என்ன வரக்கூடாது?
ஆ விந்து.
விந்து விந்து. சரி
அவருக்கு அந்த டவுட் கிளியர் பண்ணுங்க சார்.
சரி, சொல்லிடுறேம்மா.
ம்.
சரி, ஓகே. தம்பி தம்பி சகானா என்ன சொல்றாங்க?
சொல்லுங்க சார். ஆ.
உங்க டவுட்டை கிளியர் பண்ண சொல்றாங்க. நான் சொல்ல கிளியர் பண்ணிடுறேன்.
ம்.
சீக்கிரமா வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா.
உங்களுக்கு சீக்கிரமா வந்துச்சுன்னு எப்படி தெரியும்?
ஆமா.
உனக்கு சீக்கிரம் வந்துச்சுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, வந்துட்டா தெரியும். என்ன புரியல எனக்கு எப்படி கேக்குறீங்கன்ட்டு.
இல்ல தம்பி, இல்லம்மா இல்லம்மா, லேட்டா வருதா லேட்டா வருதா சீக்கிரமா வருதான்றது உனக்கு எப்படி பார்த்தா தெரியும்?
சார் சார் அவரு என்ன இருங்க, அவர் தெளிவா நான் கேக்குறேன் இருங்க.
வந்தாதான் தெரியும் பண்ணிட்டே இருக்கிறப்ப.
அதான் கண்ணு, நான் நான் சொல்றது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். உனக்கு சீக்கிரம் வருதா லேட்டா வருதா?
சீக்கிரம்.
அதான் எப்படி கண்டுபிடிச்ச?
உடனே வந்துடும்.
உடனே வந்துடும். சரி, ரைட், ஓகே.
ஆ.
சரி, சொல்ல தேவையில்ல. உனக்கு சீக்கிரம் வராம இருக்கணும், அவ்வளவுதானே?
ஆ. ஆ.
உங்க வயசு இருபத்தாறு, சின்ன பையன் நீங்க.
ம்.
இந்த வயசெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வர பிரச்சனையே வரக்கூடாது.
ம்.
ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசுல உள்ளவங்களுக்கு சீக்கிரம் வரலாம்.
ம்.
இருபத்தாறு வயசு சின்ன பையன், இளைஞன் நீ.
ம். ம்.
ஒரு முறை ரெண்டு முறை பண்ணலாம். மினிமம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் லேட்டா வரணும்.
ம். ம்.
உனக்கு சீக்கிரம் வருது அப்படின்னா நீ ஏதாவது பழக்கத்துக்கு அடிமையாயிருப்ப. கை பழக்கம் உண்டா?
ம்.
ம், ம், ம்.
சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அந்த கை பழக்கத்தை விட்டுரு.
ம்.
கை பழக்கத்தை பண்ணுனா சீக்கிரமா தான் வரும்.
ம்.
ஏன்னா அந்த கையில பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஹார்டா இருக்கிறதால டைட்டா பண்ண பண்ண நான் தான் இமீடியட்லி அவுட் ஆயிடும்.
ம். ம். ம்.
ஒரு பெண்ணுகிட்ட செக்ஸ் பண்ணும்போது அது இமீடியட்லி அவுட் ஆகாது. ஏன்னா அது ஒரு உரையில கத்தி சொல்லுற மாதிரி அது. அது சேஃப்டி.
ம்.
கை வந்து சேஃப்டி இல்லை, அதால உங்களுக்கு சீக்கிரம் வந்துருது.
ம்.
அதால தயவுசெய்து கை பழக்கம் பண்ணாதீங்க.
ம்.
இந்த சீக்கிரமா வர பிரச்சனைக்கு ஆலோசனை இருக்கு, சிகிச்சை இருக்கு.
ம். ம்.
வடபழனியில என்னுடைய கிளினிக் இருக்கு.
ம்.
நீங்க நேரா வாங்க, உங்களுக்கு நாடி பார்த்து ஆலோசனை கொடுக்குறேன்.
சரிங்க ஐயா.
ஓகே, thank you.
ஓகே ஐயா.
இனிமேல் கை பழக்கம் பண்ணாதீங்க.
சரிங்க ஐயா.
நம்பி வர பொண்ணை நல்லா வச்சுக்கிங்க. வாழ்த்துக்கள்.
சரிங்க, நன்றி.
நன்றி.
அவர் எப்படி சொல்றது தெரியாம.
நானு நான் என்ன நான் என்ன கேட்டேன்னா நேயர்களே, சீக்கிரம் வருதுன்னு எப்படி கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன். லேட்டா வருது எப்படி, அதாவது ஒருத்தர் அனுபவிச்சாதான் தெரியும் சீக்கிரமா வருதா லேட்டா வருதான்னு. நான் அதை மறைமுகமா கேட்கற, சொல்ல மாட்டேன்றாரு.
ஆனா அக்கா கேக்குறேன்னு சொன்னாரு, நீங்க தான் விட மாட்டேன்ட்டீங்க.
அவரு
அக்கா கிட்ட கரெக்டா சொல்ல
கேட்கறேன்னு சொன்னியா? என்ன கேட்கறேன்னு
அவர்கிட்ட நான் எப்படி கேக்குறேன்னு.
என்ன கேட்கறேன்னு
இல்ல இல்ல சார் சொல்றது உங்களுக்கு புரியலையா? சரி, ஒரு கால் வந்து பேசிடலாம் சார் அப்புறம்.
பேசிக்கலாமா?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம், உங்க பேரு சார்? சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லலாம். பேரு யார், எங்க இருந்து பேசுறீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம்.
பேரு? உங்களுக்கு என்ன டவுட் தெரிஞ்சுக்கலாமா?
மேம், இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு ரெண்டு வருஷம்.
தம்பிக்கு என்ன வயசு?
தம்பிக்கு இப்போ வந்து எனக்கு இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு கல்யாணம். அப்போ வந்து சீக்கிரமா சைல்டு சைல்டு மேரேஜ் பண்ணி வச்சிருக்கீங்க போல.
இருங்க. இல்லை, இருபத்தொன்னு இருபத்தொன்னு மேல கல்யாணம் பண்ண.
அஹ் சொல்லுங்க சார், என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
இந்த மாதிரி எங்களுக்கு செக்ஸ் அதிகமாக வருது, என்ன காரணம்?
புரியல.
எனக்கு எதை பார்த்தாலும் மூடாயிருது.
ஆ, வயசு கோளாறு தான், வேற ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் நம்ம டாக்டர்கிட்ட கேட்கலாம். சோ வந்து அவருக்கு எதை பார்த்தாலுமே டெம்ப்ட் ஆகுதா சார், என்ன ப்ராப்ளம்னு கேக்குறாரு சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, என்ன வயசு?
ம் சொல்லுங்க சார்.
இருபத்தி மூணா?
ஆமாம் சார்.
எதை பார்த்தாலும்னா என்ன பார்த்தா?
சும்மா அந்த ஃபோட்டோ வீடியோ பார்த்தோம்.
அதெல்லாம் பார்க்கக்கூடாது. கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, மனைவி மட்டும் பாரு.
சரி. ஆ
தம்பி வயசு இருபத்தி மூணு, இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு அனுபவிக்கணும்.
ஆ ஆ
நீ எதை பார்த்தாலும் மூடு வருதுன்னு சொல்லி தவறா போயிட்டேன்னா தப்பாயிடும்.
அதே மாதிரி இன்னொருத்தவங்களை பார்த்தாலும் அந்த மாதிரி போகும்போது எனக்கு.
தம்பி பண்ணக்கூடாது தம்பி, தப்பு.
சரி சார்.
மனைவியை மட்டும் நேசி, மனைவியை மட்டும் பாரு.
ம் சரி. அவங்களுக்கு இப்போ அந்த பீரியட்ஸ் டயத்தில் அது ரொம்ப ஆகுது சார். அவங்களுக்கு அந்த மாதிரி
என்னது
அவங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப மூடாகுது சார்.
அவங்களுக்கு மூடாகுதா?
ஆ.
அப்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நல்லதானே
எப்பயுமே இருக்கு சார். என்ன சார் பண்ணுறது?
தம்பி? அதுதான் சொல்றேன், கண்ட்ரோல் பண்ணுன்னு சொன்னேன். நீ யாரை பார்த்தாலும் மூடு வருது சொல்றது தப்பானது, தவறானது. அதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. உடல் ரீதியான பிரச்சனை அது, மன ரீதியான பிரச்சனை.
சரி சரி சரி
உடல் ரீதியான பிரச்சனைக்கும் மன ரீதியான பிரச்சனைக்கும் ஒரே இது தீர்வு மெடிடேஷன் தான். மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும்.
சரிங்க சார்.
மனதை
புரியுது சார்.
ஆமா, நீ வேற எங்கேயாவது தப்பா தவறா ஏதாவது பார்த்து ஏதாவது தப்பாகி போச்சுன்னு வச்சுக்கலாம், குடும்பத்திலே பிரச்சனை வந்துடும்.
ம் சரி சரிங்க சார்.
அதால தயவு செய்து மனதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துரு.
அதே மாதிரி அவங்களுக்கு இப்போ சட்டி அவங்க போ போடும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு வடிதான் சார் சட்டியிலேயே.
ஜட்டியை அவுக்கும் போதே
அவங்களுக்கு அவங்க லேடிஸ்
அது புரியல, புரியல எனக்கு.
அவங்க லேடிஸ் இப்போ போடும் சட்டி போடும்போது அதில் வடிதான் சார் எல்லாமே.
வலிக்குதா?
வடிதான் சார்.
புரியல
சார் நம்மளுக்கு வந்து எப்படி வரும், அவங்களுக்கு வருமா சார்?
சார். வரும், அது வந்து லூப்ரிகேஷன் பெண்களுக்கு வரும். அதெல்லாம் வந்து இயற்கை.
அதுல இருந்து சட்டிலே போயிருந்தாங்க சார்.
ஆமா, அது வரதான் செய்யும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப நேரம் செஞ்சீங்கன்னா வராது அவங்களுக்கு.
சரி சரி சரி.
அதாவது ஆண்களுக்கு எப்படி விந்து வருதோ அது மாதிரி கணவன் மேல ஆசைப்பட்ட பெண்களுக்கு அந்த ஈரப்பசனம் வரும்.
ம் அதே. சரி சார்.
வரும்போது ஜட்டி நனையும்.
சரி சார்.
அப்ப நீங்க அவங்கள திருப்திப்படுத்திட்டா அது சரியாயிடும்.
சரி சார்.
நீ அவங்கள திருப்திப்படுத்துங்க என்ன,
சார் எனக்கு இப்போ எப்படின்னா பத்து நிமிஷத்துல வந்துடுது சார். பத்து நிமிஷம்
பத்து நிமிஷமே நல்லா, ஒரு நிமிஷம் சொல்லாம போயிட்டியே, பத்து நிமிஷம் கரெக்டா இருக்குது.
கரெக்டா சார்?
ஆமா, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்குது பாரு,
செகண்ட்.
ஆமாம்.
அதுதான் தப்பு. செகண்ட் அவுட் ஆகும். One two three four five out, முடிஞ்சு போச்சு. அது மாதிரி இல்லாம பத்து நிமிஷம் பண்ற பாரு.
ஆ சார்.
நீ நல்ல பையன், ஆனா உங்க மனைவியை மட்டும் சந்தோஷமா வச்சுக்கோ.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
புரியுதா?
சரிங்க சார்.
கண்டதை பார்க்காத, கண்டதை நினைக்காத, மனதை ஒருநிலைப்படுத்து. நன்றி, வணக்கம்.
சரிங்க சார்.
அடுத்த நேயர்.
ஹலோ.
சார் அவர் வந்து ம்.
அவரு அதை நான் நிறைய சொல்லியிருக்கேன், பேசுகிறேன், பேசி சொல்றேன்.
ஹலோ.
ஹலோ ஹலோ
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
Madam Sivakasi madam.
Sivakasi, okay.
பட்டாசு வெடிப்பாங்க சிவகாசி.
சார் தீபாவளிக்கெல்லாம் பட்டாசெல்லாம் அங்க ரொம்ப நல்லா இருக்கும்.
Yes ma'am, yes
Okay sir, okay. உங்களுக்கு அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள் சார்.
ம் வாழ்த்துக்கள் மேடம்.
ஓகே சார், சொல்லுங்க. இப்போ உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக மேடம், அதான் நிறைய பேர்த்துக்கு
பேசுங்க. யோசிக்க வேண்டாம்.
அஹ், அதான் மேடம், விந்து வந்து சீக்கிரமா வெளியேறுது. அது
ஏன் விடுறீங்க சீக்கிரமா?
வந்துடுது சார்.
ஏன் சார் வருது சார்? வரக்கூடாது சார் விந்து சீக்கிரமா.
அதான் தெரியலையே சார்.
சார் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
சார் அதுதான் சார் உங்ககிட்ட.
ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
உலகத்துல செக்ஸ் இல்லாத உலகமே இல்லை.
கண்டிப்பா சார்.
அந்த செக்ஸ் இல்லைன்னா உலகமே இல்லை.
Yes sir.
அப்படிப்பட்ட செக்ஸ் உலகத்துல ஒரு பெண் முழுமை அடையிறாங்க அப்படின்னா நீண்ட நேரம் சேர்ந்து விந்து வந்தாதான் அவங்க உச்சக்கட்டம் அடையிறாங்க.
ஆமாங்க சார்.
உடனே வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் மன கஷ்டம், உங்களுக்கும் மன கஷ்டம்.
ஆமா சார், ஆமா சார்.
அது ஏன் நீங்க சீக்கிரமா விடுறீங்க
கண்ட்ரோல்.
ஆ சீக்கிரமா
ஆமாவா சார்?
சார்? அந்த நேரத்துல என்ன பண்ணணும் தெரியுமா?
சார் சொல்லுங்க சார்.
சீக்கிரமா வருது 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 பேசிட்டே செய்வீங்க பழகுது இல்லையா?
சரிங்க சார்.
அப்படிதான் செய்றீங்களோ? வந்துருமா வந்துருமா சீக்கிரம் வந்துருமா அந்த ஃபீலிங் இருக்கோ?
இல்லை, அப்படிலாம் கிடையாது சார்.
அப்படி இல்லை அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனை நான் கேட்கறதெல்லாம் பதில் சொல்லிடுங்க.
ஆ சொல்லுங்க சார்.
சுகர் இருக்குதா?
சுகர் இல்லை சார்.
நன்றி. பிபி இருக்கா?
ப்ரெஷர் இருக்கு சார்.
இருக்குது.
ஆமாம் சார்.
அதுக்கு மாத்திரை போடுறீங்களா?
மாத்திரை ரெகுலராக சாப்பிட்றதில்ல சார்.
சரி, ரெகுலராக சாப்பிடலாம், மாத்திரை போடுறீங்க, அது ஒரு ஒரு பிரச்சனை. பிபி இருக்குது ஒன்று. அடுத்து என்ன வேலை செய்கிறீங்க?
ஆமாம் sir. Sir fire works sir, fire works பட்டாசு.
ஆ சரி, டே நைட்டு ஏதாவது ஷிஃப்ட் வேலை, நைட்டெல்லாம் கண்ணு முழிக்கிறது, பகலானா வீட்டுக்கு வந்தால் சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது.
இல்லைங்க சார், இப்போ ஒரு ரீசெண்டாக ஒன் இயராக தான் பகலில் அந்த பட்டாசுக்கு போயிடுவேன்.
ம்
நைட்டில் ஒரு கம்பெனி செக்யூரிட்டியாக போய்க்கிட்டு சார்.
பாருங்க, கஷ்டவாளி. சரி, இருந்தாலும் உடல் தான் பிரச்சனை உங்களுக்கு. டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும், புரியுதுங்களா?
ஓகே சார்.
ரெண்டாவது பிபி இருக்குது, கண்ட்ரோல் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணீங்கன்னா அந்த விந்து சீக்கிரம் வராது. நிறைய ஆண்களுக்கு இப்போ உள்ள இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, விந்து உடனே வந்துடுது, என் மனைவி என்ன சண்டை போடுது, என் மனைவி என்னை திட்டுது, என் மனைவி கிட்ட நான் முழுமையாக சந்தோஷமாக இது வரைக்கும் இருந்ததே இல்லை, வச்சோன்னே இல்லைங்க, இதுதான் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆமாங்க சார்.
அதால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த விந்து சீக்கிரமாக வரக்கூடாதுன்றதுக்காக மதுரைக்கு நான் கேம்ப் வருவேன்.
மதுரைக்கா sir? Okay sir.
Madurai camp வருவேன், அங்கே நேராக வாங்க.
ஓகே சார். சரிங்க சார்.
கை நாடி பார்த்து உங்க உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிப்பேன்.
சரிங்க சார்.
விந்து சீக்கிரம் வராத அளவுக்கு அறுபது வயசு எழுபது வயசு ஆனாலும் உங்களுக்கு சீக்கிரம் வரக்கூடாது, அது மாதிரி உங்களை ரெடி பண்ணிடுறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஓகேவா? அடுத்த மாதம் வந்துடுங்க மதுரைக்கு.
எந்த எந்த டேட் சார்?
டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி.
பதினோராம் தேதியா சார்?
ஆமாம்.
Okay sir.
Madurai address வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நாளைக்கு காலைல கால் பண்ணுங்க, உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, நன்றி சார். Thank you sir.
So இந்த மாதிரி டே நைட்
சிவகாசினா பட்டாசு, இவருக்கு தான் சீக்கிரம் வந்துடுது.
இல்ல சார், டே நைட் ஒர்க் பண்றாங்க சார். பகல்லையும் வேலை பாக்குறாங்க, நைட்லயும் வேலை பாக்குறாங்க.
ஆமாம், அவர் அவர் ரெண்டு வார்த்தை சொன்னார் சார். நைட்டில் வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், பகலில் வேலை செய்கிறேன் அப்படின்னு.
சார் செக்யூரிட்டியா இருக்கா? செக்யூரிட்டி.
தூங்கலை அப்படின்னா ஹீட் ஆகி போயிடும். ஹீட் ஆகி போச்சுன்னா விந்து நீத்து போயிடும். விந்து நீத்து போச்சுன்னா சீக்கிரம் தான் வரும்.
சரி, ஓகே. நம்ம நேயர்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருப்பீங்க. ஃபோன் எடுங்க, டயல் பண்ணுங்க. Seven two double zero eight, seven two double zero six, seven two double zero nine and seven two double zero six ரெண்டு நம்பர் இப்போ ஆன்லைன் ஆல்ரெடி உங்களுக்கு நாங்கள் கார்ட்லேயே போட்டு வச்சிருக்கோம். அந்த நம்பரை எடுத்து ஃபோன் எடுத்து டயல் பண்ணுங்க. நாங்கள் உங்க கூட பேசுறதுக்காக நாங்களும் வந்து அடுத்து வரோம். ஸோ மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது.